அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். அண்ணன் sattai_durai_murugan அவர்கள் இந்த திமுக அரசால மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். எதுக்காக அப்படின்னா இந்த பாடலை பாடியதற்காக.
என்ன தெரியுமா? கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி. வழக்கு போடுறதா பிக் பிரதர் மேல போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போடாத. ஏன்னா இந்த song credit goes to mister Senthamizhan Seeman, our big brother.
ஆமாங்க, கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கடைசி நாள் தேர்தல் பரப்புரை கூட்டத்துல ஒரு மேடையில இருந்துதான் அண்ணன் sattai_durai_murugan அவர்கள் இந்த பாடலை பாடினார். அன்னைக்கு அவரு அந்த பாட்டை பாடும் போதே, அந்த காணொலிய பார்க்கும் போதே எனக்கு உள்ள கடுக்குன்னு இருந்துச்சு. ஐயையோ, இவர் வேற இப்படி எல்லாம் பாடுறாரு, இந்த பக்கம் இந்த திமுக ஹைனா கூட்டம் வேற வெறி பிடிச்சு சுத்துது, அவனுங்க இந்த பாட்டை எல்லாம் கேட்ட உடனேயே வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க ஆரம்பிச்சிருவானுங்களே, எங்க கலைஞர் கருணாநிதியை பத்தி தப்பா பேசிட்டாரு, அவதூறா பேசிட்டாரு, ஃபாதர் ஆஃப் மாடர்ன் தமிழ்நாடை பத்தி கொச்சையா பாட்டு பாடிட்டாரு, அவரை கைது செஞ்சே ஆகணும் அப்படின்னு எல்லாம் குதிப்பானுங்களேன்னு நினைச்சேன். நினைச்ச மாதிரியே அவரை இன்னைக்கு கைதும் செஞ்சுட்டாங்க. அதுவும் அண்ணன் sattai_durai_murugan அவர்கள் எங்கேயோ குற்றாலத்துல இருந்தாராம், அவரை தேடி போய் கைது செஞ்சிருக்கு நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை. பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா ஆளும் அரசை பற்றியும் ஆளும் கட்சியை பற்றியும் ஆளும் கட்சியை சேர்ந்த தலைவர்களை பற்றியும் யாராவது இப்படிப்பட்ட அவதூறான கருத்துக்களை பேசினாலும் இப்படி கொச்சையாக பாடினாலும் அவங்களை இப்படிதான் டக்கு டக்குன்னு உடனடியா தேடி போய் கைது செய்யணும், சரியா? ஆனா எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி ஆடிட்டர் குருமூர்த்தி அப்படின்னு ரெண்டு பேர் இல்ல, ஒருத்தர் தான். அவரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தன்னுடைய சமூக வலைதள பக்கமான ட்விட்டர்ல பெரியார் சொன்னதாக ஒரு கருத்தை பதிவிட்டு இருந்தாரு. என்ன கருத்து அப்படின்னா, திமுகவில் இருப்பவர்கள் தன்னுடைய பொண்டாட்டியை விட்டு கொடுக்க கூட தயங்க மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவை போட்டு இருந்தாரு. எல்லாரும் போய் என்னங்க இப்படி எல்லாம் பதிவு போடுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, ஏங்க இத நான் சொல்லலீங்க, பெரியார் தான் தன்னுடைய இறுதி பேருரையில இப்படி சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாரு. ஆனா உண்மை என்ன, பெரியாரின் இறுதி பேருரை பக்கம் இருபத்தி ஆறு இல்லைன்னா இருபத்தி ஒன்பது அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா நினைவில்லை, அதை எடுத்து படிச்சு பாருங்க. பெரியார் சொன்னதே வேற. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, ஒரு ஓட்டுக்காக இந்த திமுக காரன் என்னெல்லாம் கொடுக்கிறான், பணம் கொடுக்கிறான், பரிசு பொருள் கொடுக்கிறான். எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேயே ஒரு ஓட்டுக்காக பணம் கொடுக்கிற வேலை, பரிசு பொருள் கொடுக்கிற வேலையெல்லாம் திமுக ஆரம்பிச்சிருச்சு. அதை சுட்டி காட்டி பேசும்போதுதான் பெரியார் சொல்றாரு, ஒரு ஓட்டுக்காக இந்த திமுக காரன் என்னெல்லாம் கொடுக்குறான், பணம் கொடுக்குறான், பரிசு பொருள் கொடுக்குறான், விட்டா ஒரு பொண்டாட்டிய கூட கட்டி கொடுப்பான் போல, அதாவது இலவசமா திருமணம் கூட செஞ்சு வைப்பான் போல அப்படிங்கிற மாதிரி தான் ஐயா பெரியார் அவர்கள் பேசியிருப்பாரு. நீங்க வேணும்னா எடுத்து படிச்சு பாருங்க. ஆனா அதை குறிப்பிட்டு ஆடிட்டர் குருமூர்த்தி என்னவா பதிவு போட்டாரு? திமுகவுல இருக்கிறவன் எல்லாம் ஓட்டுக்காக தன்னுடைய பொண்டாட்டிய கூட விட்டு தர தயங்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவை போட்டு இருந்தாரு. So come this point, Periyar சொல்லாததை சொன்னதாக சொல்லி அவர் சொன்ன கருத்தை திரிச்சு பதிவு போட்டது மட்டும் இல்லாம திமுகவில் இருக்கின்ற கோடிக்கணக்கான தொண்டர்கள், அதுவும் எத்தனை பேரு, ஒன்னரை கோடி தொண்டர்கள், அதில் இருக்கின்ற தலைவர்கள் அப்படின்னு எல்லாரையும் கொச்சப்படுத்தினது, கேவலப்படுத்தினது மட்டும் கிடையாம அவங்க வீட்டு பெண்களையும் மனைவிகளையும் கேவலமா கொச்சையா பதிவு போட்டிருக்கிறாரு. அவரை ஏன் இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யல? அவர் இந்த பதிவை போட்டு ஓராண்டு ஆக போகுது, ஓராண்டுக்கு மேலேயே ஆயிடுச்சு. அவரை ஏன் இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யல? அவர் ஒன்னும் குற்றாலத்துல எல்லாம் இல்ல, இங்க சென்னையில துக்ளக் ஆபீஸ்ல தான் இருக்காரு. அவரை ஏன் இன்னும் கைது செய்யல இந்த திமுக அரசு? அப்படின்னா ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னது உண்மைதான் அப்படிங்கிறத இவங்களே ஒத்துக்கிறாங்களா? ஐயோ, இத நான் சொல்லலப்பா, உங்களுடைய செயல்பாடு அப்படிதான் இருக்கு. இப்ப என்னை பத்தி ஒருத்தன் தப்பான அவதூறான கருத்தை பேசுறான் அப்படின்னா அதை நான் உடனடியா மறுக்கணும், அவன் மேல சட்டப்பூர்வமான நடவடிக்கையை எடுக்கணும். எனக்கு சட்டத்துல அதற்கான எல்லா வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி நான் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்? ஆமா, அவன் சொல்றது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி தானே அர்த்தமாகுது. அப்ப இவங்களே ஒத்துக்கிறாங்களா ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி? சரி, அதை விடுவோம், அவரை விட்டுடலாம். எச் ராஜா எச் ராஜா அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு தெரியுமா? நீதிமன்றத்தாலேயே மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு நபர் ஒரு ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கான மக்கள் சூழ்ந்திருக்கின்ற ஒரு ஆர்ப்பாட்ட கூட்டத்துல இருந்து பேசுறாரு. என்னன்னு? தினந்தோறும் விலைமாதர் வீட்டில் இருந்து சீட்டு விளையாடிய கூட்டத்திடம் தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரம் சிக்கிக் கொண்டது. இது தமிழர்களுக்கு மிகப்பெரிய அவமானம். விலைமாதர் வீட்டுக்கு போயிட்டு காசு கொடுக்காம திரும்பி வந்தவங்க தானே கருணாநிதியும் அண்ணாதுரையும் அப்படின்னு பேசினார்.
பெண்களை போகப் பொருளாக கருதி காசுக்கு விலை வாங்கி கும்மாளம் போட்ட கூட்டம் இந்த திக திமுக கூட்டம். இந்த அண்ணா துரை கருணாநிதியை பற்றி தினந்தோறும் விலைமாதர் வீடுகளில் இருந்து சீட்டாடிய கும்பல் ஆட்சிக்கு வந்துருச்சு தமிழ்நாட்டுல. தமிழனுக்கு அவமானம், மானக்கேடு.
அதெல்லாம் நான் சொல்ற அத்தனை உண்மை. நான் இன்னும் இன்னும் கேவலமா இவங்க நடந்துன்றது. காசு கொடுத்து உள்ள போயிட்டு வெளியில வந்து காசை புடிங்கினது கருணாநிதி.
அவரை புடிச்சு ஏங்க இப்படி பேசுறீங்க, என்ன இருந்தாலும் தமிழ்நாட்டோட முன்னாள் முதலமைச்சர்கள் யாரு, கருணாநிதியும் அண்ணாதுரையும், அவங்கள பத்தி இப்படி எல்லாம் பேசுறீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, ஏங்க இத நான் சொல்லலைங்க, கண்ணதாசன் அவர்கள் அவருடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகமான வனவாசத்துல இப்படிதான் எழுதி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாரு. ஆனா உண்மை என்ன, நீங்களே வனவாசத்தை எடுத்து படிச்சு பாருங்க. விலைமாதர் வீட்டுக்கு போயிட்டு காசு கொடுக்காம திரும்பி வந்தவங்க அப்படின்னு எழுதப்பட்டிருக்குமே தவிர எந்த இடத்துலயும் கருணாநிதி என்ற பேரோ அண்ணாதுரை என்ற பேரோ அந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கவே இருக்காது. அப்ப கண்ணதாசன் எழுதாத ஒரு கருத்தை அவர் எழுதினதா சொல்லி ஒரு பொது இடத்துல நூற்றுக்கணக்கான மக்கள் பார்க்கின்ற ஒரு கூட்டத்துல அதுக்கப்புறம் அவர் அந்த கருத்தை பேசி அது காணொலியா வெளியாகி கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துட்டாங்க. இத்தனை மக்கள் கேட்ட ஒரு காணொலியில தமிழ்நாட்டின் இரண்டு முக்கியமான முதலமைச்சர்களை பற்றி கொச்சையா கேவலமா பேசியிருக்காரு. அதுவும் உண்மைக்கு புறம்பா பேசியிருக்காரு. கண்ணதாசன் சொல்லாத ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறாரு. அவர் மேல ஏன் எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் எடுக்கல? அவரை ஏன் இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யல? அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்களா எச் ராஜா சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு? அப்படிதானப்பா இது பொருளாகுது. உண்மை இல்ல அப்படின்னா அவரை கைது செஞ்சு நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்தி, இங்க பாருங்க, இப்படி கண்ணதாசன் சொல்லாததை சொன்னதாக மேற்கோள் காட்டி இரண்டு முதலமைச்சர்களை கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார் இந்த நபர், இவருக்கு சட்டப்படி உரிய தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்னு அவர் மேல சட்ட நடவடிக்கை எடுத்து கைது செஞ்சு சிறையில அடைச்சிருந்தா நீங்கெல்லாம் மானஸ்தங்க. ஆனா கைது செய்யாம இருக்கிறீங்கன்னா அதுக்கு என்ன பொருள்? அவர் சொன்னதெல்லாம் உண்மைன்னு தான் பொருள். அப்படிதானே? அப்படிதானே? சரி, அவரையும் விடுங்க. சுப்பிரமணிய சாமி சுப்பிரமணிய சாமி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு தெரியுமா? அவரு தோ ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கிடையாது, ரெண்டே ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினை பற்றி இடியட், ஸ்டூபிட் அப்படின்னு சொன்னார், முட்டாள் அப்படின்னு திட்டினாரு. ஆட்சிக்கு வந்த புதுசுல ஒரு தனியார் பள்ளி விவகாரத்துல அரசு ஏதாவது எதிர் நடவடிக்கை எடுத்தா ஆட்சியை கலைச்சிருவேன் அப்படின்னு மிரட்டினாரு இந்த சுப்பிரமணிய சாமி. அவரை ஏன் இன்னைக்கு வரைக்கும் மிரட்டல் விட்டது தொடர்பாகவும் முதலமைச்சரை அவதூறாக பேசியது தொடர்பாகவும் கைது செய்யல? கைது கூட வேணாம், குறைஞ்சபட்சம் ஒரு வழக்காவது பதிவு பண்ணிருக்கிறீங்களா? அதுவும் கிடையாது. அப்ப இந்த மூணு பேருக்கும் இருக்கிற சிறப்பு என்ன?
இவங்களை விட அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாரு சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். இவங்களுக்கும் அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கும் அப்படி என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? ஒரே ஒரு வேறுபாடு தான் இருக்கு, நூலளவு வேறுபாடு. ஆக அந்த நூலுக்கு பயந்துகிட்டு தான் இவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்கு இந்த திமுக அரசு. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பாடிட்டாரு பாடிட்டாரு அப்படிங்கிறீங்களே, அவர் என்ன ரூம் போட்டு உக்காந்து யோசிச்சு கருணாநிதியை பத்தி வரி வரியா எழுதி அவரே மெட்டமைச்சு பாடினாரா மேடையில? இது தமிழ்நாடு அரசியல் களத்துல பல ஆண்டுகளாக பாடப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு பாட்டு. அதுவும் தேர்தல் நேரத்துல எதிர்கட்சிகள் இந்த பாட்டை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. யாரோ ஒருத்தர் எழுதி யாரோ ஒருத்தர் மெட்டமைச்சு பாடிய பாட்டுக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகனை எப்படி கைது செய்யலாம்? சரி, அவரை கைது செஞ்சுட்டீங்க. இன்னைக்கு அண்ணன் சீமான் கிட்ட இது தொடர்பா கேள்வி எழுப்பும் போது அவரும் அதே பாட்டை பாடி இருக்கிறாரு. அவர் என்ன செய்ய போறீங்க? அவரையும் கைது செய்ய போறீங்களா?
அவதூறு என்னங்க, அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? எழுதினவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்றீங்க? இப்ப நான் பாடுறேன், என் மேல பேர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. போடு ஓடு பாப்போம், போட்டு உள்ள வை. நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்களை பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா? முன்னாள் முதல்வர் நீ உங்க அப்பா நீ அதிகாரத்துக்கு வந்தோன்னா புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி, தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி. யார் தர்க்கம் செய்வா? அதிகாரம் வந்தோன்னா உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிடுவீங்களா? செஞ்ச துரோகமெல்லாம் மறந்து போயிருமா? இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம், தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான்.
இப்ப ஊருக்குள்ள கஞ்சா விக்கிறவன், மெத்து விக்கிறவன், கொக்கைன் ஹெராயின் போதை மாத்திரை விக்கிறவன், கள்ளச்சாராயம் வித்து நூத்துக்கணக்கான பேரை கொலை செய்கிறவன், இவங்களையெல்லாம் இப்படி டக்கு டக்குன்னு கைது செஞ்சீங்களா? இந்த காணொலின்னு இல்ல, எல்லா காணொலியிலையும் திரும்ப திரும்ப சொல்லுவேன். கடந்த ஆண்டு விழுப்புரம் மரக்காணத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு பதிமூணு பேர் செத்து போனாங்க. அதே போன வருஷம் செங்கல்பட்டுல கள்ளச்சாராயம் குடிச்சு பத்து பேர் செத்து போனாங்க. ஆக மொத்தம் போன வருஷம் மட்டுமே கள்ளச்சாராயத்திற்கு இருபத்தி மூணு பேர் பலியானாங்க. இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சி விட்டதே திமுகவை சேர்ந்த கவுன்சிலர் புருஷனும் கவுன்சிலரோட தம்பியும் தான். அவங்க மேல இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? சும்மா கண் துடைப்புக்காக அவங்க ரெண்டு பேரையும் கைது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள விடுதலையும் செஞ்சாச்சு. கள்ளச்சாராயம் வித்து இருபத்தி மூணு பேரை கொன்னவங்களுக்கு எத்தனை நாள் சிறை தண்டனை? சில மாதங்கள் மட்டும். ஆனா ஒரு மேடையில ஏறி ஏற்கனவே தமிழ்நாடு அரசியல் களத்தில் கருணாநிதி அவர்களை விமர்சித்து பாடப்பட்ட ஒரு பாடலை மேற்கோள் காட்டி பேசியதற்காக அண்ணன் சாட்டை துரைமுருகனை கைது. அண்ணன் சீமான் பாடிட்டாரு, அவரையும் கைது செய்யுங்க. இதுல நமக்கு பாடம் வேற எடுக்க வரானுங்க. ஆஹ் என்ன இருந்தாலும் அது எப்படி ஒரு தலைவரை பத்தி கொச்சையா அவதூறா பேசலாம் பாடலாம். அடடா, இந்த கொச்சையா பேசுறத பத்தியும் அவதூறு பரப்புறத பத்தியும் யார் யாருக்கு பாடம் எடுக்கிறாங்க பாருங்க. இந்த திமுக கட்சி வந்து மத்தவங்களுக்கு பாடம் எடுக்குது நாகரிகமா பேசுறத பத்தி, அப்படித்தானே? காலங்காலமா மற்ற கட்சி தலைவர்களை பற்றி அவதூறாக பேசுவதற்கே பல பேரை சோறு போட்டு வளர்க்கறதே இந்த திமுக தான். அன்னைக்கு வெற்றி கொண்டான்ல ஆரம்பிச்சு தீப்பொறி ஆறுமுகத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வரைக்கும் பல பேரை மத்த கட்சி தலைவர்களை அசிங்க அசிங்கமா பேசுறதுக்கும் திட்டுறதுக்குமே சோறு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கு திமுக. நீங்க மத்தவங்களுக்கு ஒழுக்க பாடம் எடுக்கிறீங்களா? இதெல்லாம் அடுக்குமா? அதுலயும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் ஒரு குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட வேண்டிய நபர். ஏற்கனவே ஒரு மேடையில மற்ற கட்சி பெண் தலைவர்களை பற்றி கொச்சையா பேசியதற்கும் அவதூறு பரப்பியதற்கும் தான் கைது செஞ்சு சிறையில அடைச்சாங்க. வெளியில வந்து மறுபடியும் அதே தப்பு செய்யறாரு, திரும்ப திரும்ப ஒரே தப்பு செய்யறாரு. அவரை முதல்ல குண்டர் சட்டத்துல கைது பண்ணி சிறையில அடைங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராதிகா சரத்குமாரை பத்தியும் அவருடைய கணவரான சரத்குமாரை பத்தியும் அவ்வளவு கேவலமா பேசினார் மேடையில. அதுக்காக அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அடுத்ததா இன்னொருத்தர் இருப்பாரு, அவர் பேர் என்ன சரியா ஞாபகத்துக்கு வரல. பாஜகவில் இருந்த கௌதமி, அதுக்கப்புறம் இன்னும் சில பெண் தலைவர்கள், இவங்க எல்லாரையும் ஒரு பொது மேடையில வச்சு வாய் கூசுற சொற்களால அசிங்கப்படுத்தி பேசினாரு அந்த நபர். இதுக்காக தேசிய மகளிர் ஆணையம் வரைக்கும் போய் விசாரணைக்காக முன்னின்றாரு. இவங்களை எல்லாம் சோறு போட்டு வளர்க்கறது யாரு? திமுக. இன்னைக்கு வந்து மத்தவங்களுக்கு ஒழுக்க பாடம் எடுக்கிறது. அதுலயும் நீங்க பண்ண வேடிக்கைய கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அந்த சாட்டை துரைமுருகனாவது ஒரு மேடையில பாடினாரு, அந்த காணொலிய அதிகபட்சம் ஒரு எண்பதாயிரம் பேர் தான் பார்த்திருப்பாங்க. இப்ப நீங்க பண்ணிருக்கிற கேலி கூத்தால அவர் ஏன் கைது செய்யப்பட்டார், ஏன் கைது செய்யப்பட்டாருன்னு கேட்கும் போதெல்லாம் தோ இந்த பாட்டை பாடினதுக்காக தான், தோ இந்த பாட்டை பாடினதுக்காக தான் இணையதளம் முழுக்க அந்த பாட்டை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் அந்த பாட்டை கேட்க போறாங்க. இதுக்கு பேர் தான்டா சொந்த செலவுலயே சூன்யம் வச்சுக்கிறது அப்படிங்கிறது. உங்களுக்கு எல்லாம் மூளை முதுகுல இருக்குமா? சொல்லுங்க, மூளை முதுகுல இருக்கா? தேடி தேடி போய் ஆப்புல உக்காந்துக்கிறீங்க. சரி நடத்துங்க, இன்னும் எவ்வளவு நாள் ஆடுறீங்க அப்படிங்கறதையும் நாங்களும் பார்க்க தானே போறோம். ஐயா ராசாக்களா, இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த திமுகவை சேர்ந்த கொத்தடிமைகளுக்கும் ஹைனாக்களுக்கும் ஆட்சி அதிகாரம் என்பது நிலையானது அப்படிங்கிற நினப்புல மிதப்புல ஆடாதீங்க. இது ஒண்ணும் மன்னர் ஆட்சி காலம் கிடையாது, மக்களாட்சி. நீங்க செய்யற அராஜகத்தை பொறுக்காம ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த மக்களே உங்களை தூக்கி குப்பையில வீசுவாங்க. அன்னைக்கு என்ன பண்ணுவீங்க அப்படிங்கறத நாங்களும் பார்க்க தானே போறோம். ஆடுங்க, அது வரைக்கும் எவ்வளவு முடியுதோ அவ்வளவு ஆடுங்க. என்ன நடக்குதுங்கிறதையெல்லாம் நாங்களும் பார்க்கிறோம். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய் நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.